மீன ராசி அங்கதான் வந்து இப்போ சனி ஹீரோ அங்கதான் போய் உட்கார போறாரு. இப்போ மீன ராசிக்காரர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு பயம், எங்க ஜென்மத்துல வந்து உட்கார்றாரு, எங்களுக்கு ஆல்ரெடி 7.5, அதுலயும் நடுபாகம் நடக்கக்கூடிய அந்த 2.5 வருடம் இவங்களுக்கு எந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கு?
நீங்களே பாதி பலனை சொல்றீங்க. இதுல நான் இன்னும் ஒன்று சொல்லிடுவேன், உள்ளதைத்தான் சொல்லுவேன், எனக்கு பொய் பேச தெரியாது. கும்பராசிக்காரர்கள் வாங்கின உத மாதிரி மீனராசிக்காரர் வாங்க மாட்டார்.
ம்
ஏன்னு சொன்னா கும்பராசியில அவர் சனி ஆட்சி, குருவோட வீட்டுல சனி வாழை சுட்டிக்குவார். இது நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கிறேன், புரிஞ்சவங்களுக்கு தான் இது புரியும்.
ம்
ஒவ்வொரு ராசிக்கும் சனி கடுமையான பலன்களை செய்வார், மிதமான பலன்களை செய்வார், சாதகமான பலன் அப்படிலாம் ஒரு சர்க்கிள் இருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி கடுமையான கெடுபலன்களை செய்தார். அவருடைய ஜென்ம சனியில 2015, 16, 17 நினைக்கிறேன். அந்த மாதிரி காலகட்டங்களில் சனி ஜென்மத்தில் போய்கிட்டு இருந்தார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த நேரங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான பலன்கள் இருந்திருக்கும். அது சரியா ஞாபகம் இல்லை எந்த வருஷம்ட்டு. அந்த வருஷத்துல ஏன்னு சொன்னா விருச்சிகம் அவருக்கு பகை வீடு, செவ்வாயோட வீடு அவருக்கு ஆகவே ஆகாது.
பகை வீடு.
அந்த மாதிரியான அமைப்புகளில் கடுமையான ஒரு நிலைகள் கண்டிப்பாக அப்படியே அவங்களுக்கு இருந்தது. இதை மாதிரியான ஒரு விஷயம் மீனராசிக்காரர்களுக்கு இருக்குமானா நிச்சயமா இருக்காதுங்க. உங்களுக்கு உத இருக்கு, ஆனா அதுக்காக கும்பராசிக்காரன் வாங்கின அளவுக்கு இருக்காது. ஏன்னா மிதமான சாந்தமான தெய்வீக வீடான மீனராசிக்கு சனி வரும்போது ஓரளவுக்கு வாழை சுட்டிக்கிட்டு தான் இருப்பார். அதுக்காக நீங்க உஷாரா இருக்கணும்ல. ஜென்மச்சனி வரப்போகிறது, welcome to ஜென்மச்சனி, இப்படித்தான் நான் சொல்லுவேன். 2025 அன்ஃபேவரபிள் இயர் தான், பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது.
ம் மீனத்துக்கு.
அப்படி இருக்கட்டும் இப்படி இருக்கட்டும் அப்படி இப்படிலாம் சொல்லக்கூடாது. மீனராசிக்காரர்களுக்கு அன்ஃபேவரபிள் இயர், சாதகமற்ற வருஷம். இதை நான் ரெண்டு பிரிவாக பிரித்து சொல்லுவேன். பொங்கு சனியாக 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு நடக்கும். 50 வயசுக்கு மேற்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக நல்ல பலன்கள் இருக்கும்.
ஓ, அபவ் 50 இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக.
அபவ் 50 செகண்ட் ரவுண்டு தானே.
ஆமா, பொங்கு சனி.
jothidam ரொம்ப நுணுக்கமானது. நீங்க வந்தவங்க போனோம் அப்படின்ட்டு எடுத்தோம் கவிழ்த்தோன்ட்டு ஒரு ப்ரொடிக்ஷன் சொல்லிட்டு போயிட்டே இருக்க முடியாது. மகா நுணுக்கமான சாஸ்திரம் இது. ஓரளவுக்காவது எல்லாருக்கும் அதை புரியுற மாதிரி கவர் பண்ணணும் இல்லையா? அது மாதிரி சொல்லப்போனால் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இரண்டாம் சுற்று என்று சொல்லப்படக்கூடிய அந்த பொங்கு சனியாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு நல்ல பலன்களை செய்யும். இப்பத்தான் அவங்களுக்கு வாழ்க்கை லட்சியம் நிறைவேறும். 50 வயசுக்கு மேலே என்னங்க லட்சியம் உங்களுக்கு இருக்கும்? பிள்ளையை கல்யாணம் பண்ணணும், பொண்ணு கல்யாணம் பண்ணணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இதெல்லாம் நடக்குங்க.
ஆமா,
இந்த 2025ஆம் ஆண்டு 50 வயதுக்கு மேற்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு தொழில் நன்றாக இருக்கும், வேலை நன்றாக இருக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், வீடு வாங்க முடியும், ஏற்கனவே வீட்டுக்கு வாங்கின கடனை அடைக்க முடியும், வாகனம் வாங்க முடியும், குழந்தைகளுக்கு திருமணம் பண்ண முடியும், குழந்தைகளை தூரம் அனுப்ப முடியும், குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள் செய்திருக்க முடியும். ஆக வாழ்க்கை அவர்களுக்கு மிக நன்றாக இருக்கும். அதை விட்டுருங்க.
ஆனா
அதற்கு கீழே இருக்கிறவங்களுக்கு அவங்க பார்ப்பாங்களே குருஜி, நாங்கெல்லாம் என்ன பண்றது அப்படின்னு.
நம்மளுடைய சோசியல் மீடியாவை பெரும்பாலும் பார்க்கக்கூடியவர்கள் 30 வயசு 40 வயசுல இருந்து அவங்க தான். ஏன்னா யூடியூப்பை பார்க்குறவங்க பெரும்பாலும் ஒரு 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 சர்வே அதுதான் சொல்லுது. அவங்களுக்கெல்லாம் முதல் சுற்றாகத்தான் இது வேலை செய்யும். அது உள்ளதைத்தான் சொல்லணும். சில நேரங்களில் செட்பேக் என்று சொல்லப்படக்கூடிய பணம்னா என்ன அப்படிங்கிற அனுபவத்தை இந்த ஜென்ம சனி தருங்க. நண்பர்களை புரிய வைக்கும். உதாரணமாக சுருக்கமெல்லாம் ஒரு இது சொல்லுவேன். ஒரு இடத்துல வந்து இப்போ ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட போறீங்க, ஒரு என் குழந்தைக்கு, அதாவது ஒரு நீங்கள் நண்பர்களுக்கு தாராளமாக செலவு செய்யக்கூடியவராக இருப்பீங்க, பணத்தை பணம்னு பார்க்காதவராக இருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு ஒரு இது வந்துடும், குழந்தைக்கு ஒரு இது வந்துடும். அந்த இது வந்தோடனே பொண்டாட்டி வந்து எங்கேயாவது கடனை உடனே வாங்கிட்டு வாயா போயா அப்படின்னோடனே, சரி ஒரு நண்பர்கிட்ட டாக்டர்கிட்ட போகிறதுக்கு குழந்தைக்கு 1000 ரூபா வேணும் அப்படின்றத கேட்க போவீங்க.
பணம் கேட்க.
அவர் உண்மையிலேயே அவர்கிட்ட பணம் இருக்காது. அவர் என்ன சொல்லுவார், இப்போ தாண்டா அந்த அவன் ஏடிஎம்ல எடுத்துகிட்டு போனான், 10,000 ரூபா எடுத்துகிட்டு போகிறான், நான் தான் அவன்கிட்ட பார்த்தேன், ஏடிஎம் விட்டு வெளியே வந்தான், அவங்ககிட்ட போய் வாங்கிக்க, என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் வேக வேகமாக அந்த ஏடிஎம்ல பணம் எடுத்துகிட்டு போனால் ஒருத்தரை பார்க்கறதுக்கு போவீங்க. அவருக்கு நீங்கள் முன்னாடி ஏகப்பட்டது செலவு பண்ணியிருப்பீங்க. அவர்கிட்ட போனோடனே இந்த மாதிரி குழந்தைக்கு ஊசி போடணும்பா, காசு இல்லைப்பா, 1000 ரூபா. ஐயோ 10 பைசா கூட இல்லையாடா நான் அப்படின்னு சொல்லுவார்.
போய் சொல்லிடுவாங்க அவங்கள.
அப்படியே அப்படியே ஸ்தம்பிச்சு போய் நிற்பீங்க நீங்கள்.
ஷாக் ஆயிடுவாங்க.
என்னடா இப்போ தான் ஏடிஎம் பாக்கெட்டை உத்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்டில் அந்த பணம் இருக்கிறது உங்களுக்கு தெரியும்.
பணம் இருக்கும்.
பணத்தை வச்சுக்கிட்டே சொல்றானே என்கின்ற மாதிரியாக பணத்தின் அருமை அப்போது புரியும். எப்படின்னா இவனுக்கு போய் ஆயிரம் ஆயிரமா செலவு பண்ணுமே தெரியும்.
மனிதர்களின் குணம் தெரியும்.
அதுதாங்க ஜென்மச்சனி. இவனுக்கு போய் ஆயிரம் ஆயிரமா செலவு பண்ணுமே, குழந்தைக்கு ஊசி போடுறதுக்குன்னு ஒரு 1000 ரூபாய் கேட்குறேன், அதுக்கு காசு எடுக்கிறேன்டான். அப்போது அந்த நண்பனை புரிய வைத்து அந்த நட்பை புரிய வைப்பார், சொந்தக்காரங்களை புரிய வைப்பார். உறவுகள் எப்படிப்பட்டது, யார் யார் எப்படிப்பட்ட அமைப்புல, அவங்களுடைய உண்மையான ரியல் ஃபேஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, முகமூடி போட்டு கொண்டிருக்கின்ற மனிதர்கள் வந்து உண்மையான முகம் என்ன என்பதை வந்து அமைய தெரிய வைக்கக்கூடிய. ஏழரை சனினாலே ஜென்ம சனினாலே கஷ்டம்னு நினைக்கிறீங்க, உண்மையிலே கஷ்டம்லாம் கிடையாதுங்க. அந்த கஷ்டம் எதிர்காலத்துல ஒரு 30 வருஷம் நல்லா இருக்கிறதுக்கான அனுபவம் தானேங்க. கெட்டது இந்த ஃப்ரெண்டை இப்ப நான் சொன்னேனே, இவனை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் இவனை நீங்க தள்ளி வைக்கிறீங்க.
ஆமா.
இல்லைன்னா எதிர்காலத்துல சம்பாதிக்கிறது அவனுக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அவனால எதனா அவனை செலவாகிக்கிட்டு இருக்கோம். ஏழரை சனி என்பது அனுபவங்களின் தொகுப்புன்னு ஒரு காலத்துல எழுதினேன், 2010லேயே 2012லேயே எழுதினேன்.
ஆமா.
அனுபவங்களின் தொகுப்பு. அந்த நேரத்துல கிடைக்கிற கெட்ட அனுபவங்களின் மூலமாக ஒரு நிலையில வாழ்க்கை எது நல்லது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்க போறீங்க.
புரிதல் வந்துரும்.
ஆகவே இந்த அனுபவம் தேவைங்க உங்களுக்கு. நண்பன் ஏமாத்தணும், பொண்டாட்டியால பிரச்சனை வரணும், பிள்ளையால பிரச்சனை வரணும், சொந்தக்காரனால பிரச்சனை வரணும், உங்களை மேல உங்களுக்கே வெறுப்பு வரணும். எப்போ வெறுப்பு வரணும்? நல்லா ஒரு பழக்கத்துக்கு போய் அடிமையாவீங்க. இப்பதான் தேவையில்லாத கெட்ட பழக்கங்கள் இப்பதான் வரும். அதுவும் ஒரு ஃப்ரெண்டு தான் கூட்டு போய் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. வா அப்படியே சும்மா அப்படியே கொஞ்சம் அப்படியே உள்ள போனோன்னு பாரு, அப்படியே நீயே ஃப்ளை ஆவ பரப்ப.
அந்த கவலையில என்ன பண்றது, இதை பண்ணா மறந்துருவோம் அப்படின்னு.
மனம் கட்டுப்பாடு இல்லாதது ஜன்மச்சனி காலகட்டங்கள்ல தான். இப்பதான் உங்களுக்கு என்ன தேவையில்லையோ அதெல்லாம் வரும். இன்னும் ஒண்ணு சொல்லுவேன், இந்த மாதிரி பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளுங்கள். கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லுவாங்கல்ல, இது இந்த ஜென்மச்சனில அப்படியே நடக்கும்.
கேடாய் முடியும்.
ஒரு நண்பர் தேவையற்ற பழக்க வழக்கத்தை, ஏதாவது ஒரு போதை பழக்கத்தை உங்களுக்கு எப்படியாவது ஒண்ணுல கட்டுப்பாடு இல்லாம நீங்க கெட்ட பேர் எடுத்துக்கிற, இவரா இப்படி இவர் போய் அப்படி என்ன செய்ய யோசிக்கவே இல்லை, செய்யவே மாட்டார்னு நினச்சிக்கிட்டு இருந்தேனே. இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களை வந்து நண்பர்கள் இழுத்துட்டு போய் நடத்துறது இருக்கும். தேவையில்லாத லவ் வருங்க. இப்ப தாங்க எல்லா கழுதையும் வரும்.
இது திருமணம் ஆனவங்களுக்கும் சொல்றீங்களா குருஜி?
ஆகாத லவ்ன்றது உங்களுக்கு ஆகாதவர்களுக்கு தானே. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது டீனேஜ்.
இல்ல, நிறைய பேருக்கு இப்போ சோசியல் மீடியாலயே நம்ம பார்த்தோம்னா கல்யாணம் ஆகாதவங்களை விட ஆனவங்களுக்கு தான் அடுத்தடுத்து காதல் மலர்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி ஒரு உறவுகளும் ஏற்படுமா? ஏன்னா பாக்குறவங்களுக்கு இது ஒரு
இதை நான் ஒரு ஜோதிடராக சொன்னேன்னா தேவையற்ற விஷயங்கள் வரும், இப்படித்தான் நான் சொல்ல முடியும்.
வரும்.
இப்போ ஒவ்வொரு செக்டாருக்கும் நம்ம பிரிச்சு பிரிச்சு பலன் சொல்லிட்டு இருக்க முடியாது. நான் பொதுவாக சொல்வதாக இருந்தால் டீனேஜ் பால்ல 20-25 வயசுல இருக்கிறவங்களுக்கு காதல் வரும், காதல் தோல்வி வரும்ன்றதை சொல்லுவேன்.
தேவையற்ற பழக்கம்
ஜென்மச்சனியில் அறிமுகமாகக்கூடிய நட்புகள் காதல்கள் நீடிக்காதுன்னு சொல்லுவேன்.
யாரா இருந்தாலும்
இப்போ நீங்க தான் சோசியல் மீடியா தான் எங்கேயோ போயிருக்குன்னு சொல்றீங்களே, அப்போ அந்த அமைப்புல உங்களுக்கு என்ன தேவையில்லையோ அது நடக்கும். 30-40 வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையானது 50 வயதுகளுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு நடக்கும். அப்போ தேவையில்லாத ஒரு நட்பு, பண இழப்பு போன்ற அமைப்புகள், உறவு இழப்பு போன்ற அமைப்புகள், வருமான இழப்பு போன்ற அமைப்புகள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. மீனராசிக்காரங்களுக்கு என்ன அதுக்காக பரிகாரம் கிரியாரமா? சரி, பரிகாரங்கள் எத்தனையோ சேனல் சொல்லுது. சுவாமியை கும்பிடுங்கன்னு சொல்றதை விட வேற என்ன பரிகாரம்? நடப்பது நடந்தே தீரும், மாற்ற முடியாதது.
மாற்ற முடியாது.
இறைவன் நமக்கு என்ன விதித்தாரோ, பரம்பொருள் எது எதை நமக்கு கொடுக்க காத்திருக்கிறதோ, எதை நமக்கு தர அனுமதித்திருக்கிறதோ அது உங்களுக்கு நடந்தே தீரும், அது கிடைத்தே தீரும். ஆக ஒரு நிலையில இப்போ ஒரு கஷ்டப்படுறது, உண்மையை சொல்றேன், இந்த கஷ்டம் நல்லது. ஏழரை சனியில ஜென்மச்சனியை அனுபவிச்சேன்னா கேளுங்க, அனுபவிக்கும் போது அவனுக்கு கஷ்டம் இருக்கும். ஆனா அதை அனுபவிச்சுட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஆகா மிகப்பெரிய பாடத்தை சனி நமக்கு கற்றுக் கொடுத்தார்.
பாடத்தை கற்றுக் கொடுத்தார்.
கெட்டதை கற்றுக் கொடுத்து நல்லவனாக்கக்கூடிய கிரகம் தான் சனி. ஆனா கெட்ட வழிகளில் தான் நல்லவனாக்குவார். அதுக்காக வந்து அவங்களை அடிச்சு உதைச்சா தானே வழினா என்னன்னு தெரியும் அப்படின்ற மாதிரி கெட்ட அனுபவங்களை கொடுக்க போகிறார், நஷ்டத்தை உண்டு பண்ண போகிறார். ஒரு அனுபவத்தை, வேலை மாற்றம், வேலை கிடைக்காத தன்மை, வேலை கிடைச்சதை சரியாக உபயோகப்படுத்த முடியாம ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், அதை சரியாக உபயோகப்படுத்த மாட்டீங்க. குடும்பத்துல பிரச்சனைகள், தகராறுகள், அந்தஸ்து குறைவாக, கௌரவம் குறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள், சட்ட பிரச்சனைகள், உடல் ரீதியிலான பிரச்சனைகள், மன ரீதியிலான பிரச்சனைகள், அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல தோல்வி அமைப்புகள். இது இந்த வருஷம் சொல்லப்போனால் உத்திரட்டாய நட்சத்திரக்காரங்களுக்கு தான் இருக்கும். 2025 ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்காது. அதுலேயும் ஒரு நுணுக்கம்.
அந்த டிராவல் பண்ணும்போது அந்த வருடங்களை கணக்கு பண்ணும்போது அந்த 2.5 வருடங்கள்ல இந்தந்த நட்சத்திரக்காரர்கள் கஷ்டப்படுவாங்க.
கண்டிப்பா 2026 27 பிற்ப 2026 ரேவதி நட்சத்திரக்காரங்க. இப்ப இதுலயும் ஜோசியத்துல என்ன சொல்லுவாங்க, அப்படி இப்படின்னு பயமுறுத்துனாங்க, எனக்கு 2025 நல்லா இருக்குதுன்னு ரேவதி நட்சத்திரக்காரங்க சொல்லுவாங்க.
நல்லாதான் இருந்தது. ஆமா சொல்லுவாங்க.
உண்மைதான். இதுக்காக தான் நான் இதை பிரிச்சு 50 வயசுக்கு மேற்பட்டவர்கள் அப்படின்னே சொல்லியிருக்கிறேன்.
கண்டிப்பா அந்த கிரகம் அந்தந்த நட்சத்திரத்துல பயணிக்கும் போது நடக்கக்கூடிய மாற்றம்.
ஆமா ஆமா, உத்திரட்டாய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவரை நம்பினேன் இவரை நம்பினேன், மாமா மச்சானை நம்பி பொண்டாட்டியோட அண்ணன் கூட பிறந்தாங்க அண்ணன் தம்பியை நம்பி எதனா தொழில் பண்ணாதீங்க. நண்பர்களோட சேர்ந்து தொழில் பண்ணாதீங்க. கையிருப்பு காசை கரைக்காதீர்கள். ஒரு 20 வருஷம் 10 வருஷம் நான் சேவிங்ஸில் வச்சிருக்கிறேன், 5 லட்சம் 10 லட்சம் வச்சிருக்கிறேன், இதை போட்டு தொழில் ஆரம்பிக்கிறேன், வேண்டவே வேண்டாம். வேலையை நீங்களா விட்டுறாதீங்க. நீங்களா வேலையை விட்டீங்கன்னா வேலை கிடைக்காது. அதுவா வேலை போனால் கூட வேலை கிடைக்காது. நீங்களா வேலையை விட்டுறாதீங்க.
ஓகே.
இன்னும் ஒன்றும் சொல்லுவேன், ஒரு கலோக்கியலா சொல்லுவேன், வெக்கம் மானம் சூடு சொர்ணம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு.
யார் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு அமைதியா இருக்கணும்.
அவ்வளவுதான். இதை விட வேற என்ன இருக்கு? சில விஷயங்களை அமைதியாக இருப்பதன் மூலமாகவே தவிர்த்து விடலாம் இல்லையா? ஆர்ப்பாட்டத்தோடு இருக்கும்போது தான் சனி வந்து எதையாவது ஒன்று செய்வார். ஆகவே பொறுமையும் நிதானமும் கவனமும் இளைய பருவத்து மீனராசிக்காரர்களுக்கு மட்டும் தேவைப்படக்கூடிய அமைப்புல மத்தியம வயது, நடுத்தர வயது, 50 வயது கடந்தவர்களுக்கு ஆனந்தமாக இருக்கக்கூடிய நல்ல sani peyarchi, நல்ல 2025ஆம் ஆண்டு இந்த ஆண்டு கண்டிப்பாக இருக்கும்.
அருமை குருஜி. ஏன்னா 12 ராசிக்காரங்களுக்கும் இது வந்து ஒரு எச்சரிக்கையின் பேர்ல தான் நம்ம வந்து முன்னாடியே கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு. ஸோ that அவங்க இதை ஏத்துக்கிட்டு நீங்க சொல்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அடுத்த இருக்கக்கூடிய அந்த ஒரு வருடத்தை ஃபுல்லா அவங்க கவனமா கடக்கும் பொழுது அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்துக்கும் நன்மையே நடக்கும் அப்படின்னு நம்புவோம். அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.
வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.